ஆடி மாசம்னாலே பெண்கள் கொண்டாட்டம் தான். தாய்மையினுடைய நான்காம் பாவம், காலபுருஷனின் நான்காம் பாவம், பெண்மையுடைய கொண்டாட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணம், வளகாப்பு, வரலட்சுமி விரதம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்புறம் ஆடி அமாவாசை, இறந்தவர்களுடைய வழிபாடு முறைகள், இது எல்லாமே ரொம்ப சிறந்த ஒரு இதாக இருக்கும். இந்த ஆடி மாதம் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னா, காலபுருஷனின் நான்காம் வீடாக ஆடி மாதம் நம்ம தாயினுடைய முதன்மை இடம், தாயுடைய ஆசீர்வாதம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய இடமாக இது இருக்குது. இங்கே கூழ் காய்ச்சி கொடுக்குறோம். சனியுடைய காரகத்துவமான அயன் சத்துன கீரைகள் அதெல்லாம் வச்சு அந்த அம்பாளுக்கு படையல் கொடுக்குறோம். மற்ற எந்த இது உணவுலையுமே கீரை வைத்து படைக்கிறது கிடையாது. பூச நட்சத்திரத்துக்குடையது karma வுடைய இடத்த அங்கே ஆக்டிவேட் பண்ணுறதுனால இது வந்து இந்த இடத்துக்கு நம்ம கீரைகள், அந்த கூழ், இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயமாக நம்ம ஆடி மாதத்தை கொடுக்குறோம்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாத பிறப்பும் நம்மளுடைய தமிழ் மாத பிறப்புகள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு தமிழ் மாதமும் அற்புதமான தெய்வ வழிபாட்டுக்கும் வீட்டில் நாம செய்ய வேண்டிய நல்ல செய்திகளுக்கும் நல்ல காரியங்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு வாசலா இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாதுங்க. அந்த வகையில ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே கோவில் திருவிழாக்கள், பூஜைகள், அம்மன் வழிபாடு அப்படின்ட்டு ரொம்ப சிறப்பான ஒரு மாதமா எல்லாருக்கும் தெரிந்ததுதான். இந்த ஆடி மாதத்துடைய சிறப்புகள் என்னென்ன, ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளுடைய சிறப்புகள் என்ன, ஆடி மாதத்துல வரக்கூடிய சிறந்த தினங்கள், பூஜை தினங்கள்லாம் என்னென்ன, இது குறித்து தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இதை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அந்தந்த நாட்கள்ல அந்த பூஜைகளையோ விரதங்களையோ நம்ம மேற்கொள்றதன் மூலமா வீட்டுல விசேஷங்களும் சிறப்பான நல்ல செய்திகளும் எப்படி கிடைக்கும், கூடுதலா இதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதற்காகவே நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அம்மாவை வரவேற்கலாம் வாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
ஆடி மாசம் அப்படின்னு சொன்னாலே அம்மன் ஞாபகம், கூழ் ஊத்துறது, இந்த விஷயங்கள் தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். ரொம்பவே சந்தோஷமான விசேஷ விழா காலங்கள் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் கூடுதலா உங்ககிட்ட இருந்து நாங்க கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது, ஆடி மாதத்துல என்னென்ன பூஜைகள் வீட்டுல பண்ணலாம், எந்தெந்த கோயில்களுக்கு போகலாம், அப்படி செய்யறதன் மூலமா என்னென்ன சிறப்புகள் நமக்கு கிடைக்கும்.
ஆடி மாசம்னாலே பெண்கள் கொண்டாட்டம் தான். தாய்மையினுடைய நான்காம் பாவம், காலபுருஷனின் நான்காம் பாவம், பெண்மையுடைய கொண்டாட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவ வந்து ஆடி வந்து பார்த்தீங்கன்னா பெண், அதாவது நம்மளுடைய சக்தி தேவி வந்து முழுகாம இருக்கான்னு அர்த்தம். அங்கே வந்து வளகாப்புலாம் நடக்கும். ஆடி பூரத்தில் நம்ம சக்தி தேவிக்கு வளகாப்பு நடக்கும். ஆடி பெருக்கில் தாலி சரடு மாற்றுதல். அதே சமயம் ஆடி பௌர்ணமியில், ஆடி பௌர்ணமி லாஸ்ட் இதில் வந்து இந்த மாதம், இந்த வருஷத்தில் ஆடி மாதம் லாஸ்ட்டில் வந்து வரலட்சுமி விரதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெண்களை ரொம்ப திருமணம், வளகாப்பு, வரலட்சுமி விரதம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்புறம் ஆடி அமாவாசை, இறந்தவர்களுடைய வழிபாடு முறைகள், இது எல்லாமே ரொம்ப சிறந்த ஒரு இதாக இருக்கும். இந்த ஏன் ஆடி மாதம் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னா, காலபுருஷனின் 4ஆம் வீடாக ஆடி மாதம் நம்ம தாயினுடைய முதன்மை இடம், தாயுடைய ஆசீர்வாதம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய இடமாக இது இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நீர் ராசியில் இருப்பதுனால் நம்ம உண்ணும் உணவை முதற்கொண்டு கூழாக காய்ச்சி கொடுக்குறோம் அம்பாளுக்கு அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமானது. இங்கே கூழ் காய்ச்சி கொடுக்குறோம். சனியுடைய காரகத்துவமான அயன் சத்துன கீரைகள் அதெல்லாம் வச்சு அந்த அம்பாளுக்கு படையல் கொடுக்குறோம். மற்ற எந்த இது உணவுலையுமே கீரை வைத்து படைக்கிறது கிடையாது. இந்த ஆடி மாதம் வந்து சனியுடைய இடத்துல, அதாவது பூச நட்சத்திரத்துக்குடையது karma வுடைய இடத்த அங்கே ஆக்டிவேட் பண்ணுறதுனால இது வந்து இந்த இடத்துக்கு நம்ம கீரைகள் அந்த கூழ் இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயமாக நம்ம ஆடி மாதத்தை கொடுக்குறோம். இவ வந்து கொண்டாட்டமான நாள், அம்பாளின் கொண்டாட்டம், அந்த தாயின் கொண்டாட்டம். உங்கள் பெற்ற தாயினுடைய பிறந்த நாள் தெரியாதவங்க கூட இந்த மாதத்தை நீங்கள் சிறப்பாக எடுத்து வழிபாடு பண்ணீங்கன்னா, தாயின் ஆசீர்வாதம் இல்லாதவங்களுக்கு, தாயுடைய அரவணைப்பு இல்லாதவங்களுக்கு, இவங்க எல்லாமே இந்த மாதத்தில் உள்ள பெண்கள், தாய்மை அடைந்த பெண்களுக்கு வந்து நீங்கள் மரியாதை கொடுத்து அவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணீங்கன்னா, அது ஏதாச்சும்னா ஒரு சேலை எடுத்து கொடுக்கறது, வளையல் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு விசேஷமான ஒரு அனுபவங்கள் நிறைய, அந்த சுகமான பொருட்கள், சுகஸ்தானங்கள், அசையும் சொத்து அசையா சொத்துக்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடியது. அப்போ இது எங்கே தேடினாலும் இங்கே வந்து கிடைக்காத ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாசத்துல வந்து நாக சதுர்த்தி, நாகப்பஞ்சமி எல்லாம் இருக்குது. இந்த நாக சதுர்த்தி, நாகப்பஞ்சமி ராகு கேது தோஷத்தை நீக்கக்கூடிய இடமும் இந்த இடத்துல உட்கார்ந்துருக்குது. அதனால் இது வந்து பஞ்சம கருடனுடைய இதுவும் பிறந்த நாளும் இந்த ஆடி மாசத்துல வருது. இப்போ போது அப்போ எவ்வளவு கருடன் வந்து 9 அதாவது நாகங்களை வந்து தன் உடலில் வச்சு கட்டியிருக்கிறார். அப்பங்கும்போது 9 நாகங்களுமே நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான நாகங்கள். அந்த 9 நாகங்கள், அதாவது பத்மன், மகாபத்மன், அப்புறம் வந்து இது தட்சகன், அப்புறம் பார்த்தீங்கன்னா 9 நாகங்கள் அப்படி வாசுகி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 9 நாகங்களையும் தன்னுடைய உடல்ல வச்சு கட்டியிருக்கிறாரு. அப்பங்கும்போது நம்ம வீட்டில் உள்ள நாகதோஷங்களையும் இந்த கருட பஞ்சமியில வந்து நம்ம எடுத்துடலாம். கருட பஞ்சமி வந்து நான் ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் 9 மத்தியமம் பகுதியை சேர்த்து 8 திக்கும் போக மத்திய பகுதியிலையும் நான் அவ்வளோ 9 இதையும் இங்கே தீர்க்கக்கூடிய முழு சக்தி இந்த இடத்துல இருக்குது. நம்ம வீட்டில் உள்ள அந்த நாக தோஷத்தினால் வரக்கூடிய தோஷத்தை நீக்கிறதுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த அந்த நான் கருட பஞ்சமியில வந்து நான் 9 பக்கமும் அதாவது சூடம் ஏற்றிடணும். 9 திக்குலையும் கரெக்டான இடத்துல வெளியில் அவுட்டரில் வைக்கலாம், இல்லாட்டா வீட்டுக்குள்ளே கூட நீங்கள் சூடம் ஏற்றிட்டு அதை கும்பிட்டுட்டு ஒவ்வொரு பிரசாதம் வைங்க, எல்லாம் பண்ணுங்க, சாமியை கும்பிடுங்க. சாமி கும்பிட்டுட்டு ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு சூடம் 9 திக்குலையும், அதாவது மத்தி மத்தியும் சேர்த்து சொல்கிறேன், அதை ஃபுல்லாக சூடத்தை ஏற்றி கும்பிட்டுட்டு உடனே நீங்கள் வந்து கோயிலுக்கு போகணும். அங்கே கோயில் என்னென்னா பெருமாள் கோயிலுக்கு போய் கருடனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய சக்திகள் அந்த நாக தோஷத்துக்குள்ளது நீங்கிரும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த நாக பஞ்சமிலாம். இப்போ இந்த இதை வந்து நம்ம முதல்ல துவங்கும் போது முதல் இப்போ வந்து தொடங்குறது என்னன்னா, ஆடி வெள்ளிக்கிழமை வந்து புதன்கிழமை தொடங்குது. புதன்கிழமை வந்து ஆயுள் நட்சத்திரம் கடகராசியில் தான் இருக்குது. அப்போ இங்கே வந்து புதன் வந்து ரொம்ப வலிமையாக இருக்குது. அந்த புதன் நட்சத்திரத்தில் செவ்வாய் நீச்சம். அதனால் இந்த தடவை ஆடி மாசத்தில் நீங்கள் ரெட் கலர் புடவைகள் தவிர்த்துருங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சிகப்பு மஞ்சள், சிகப்பு விட்டுருங்க, மஞ்சள் பச்சை கலர்களை நீங்கள் குரு உச்சம், அதனால் மஞ்சள் புடவை கட்டுங்க, பச்சை கலர் புடவையை கட்டலாம். இந்த மாதிரி புடவைகளை கட்டி நீங்கள் அம்பாள் கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு நல்ல விசேஷமாக இருக்கும். சரி, இந்த இடத்த இது போக இந்த இடத்துல வந்து வேற என்னெல்லாம் பண்ணலாம்னா, நீங்கள் உணவுகளாக கூழ் அதெல்லாம் காய்ச்சி கொடுக்குறது அது ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. முதல் வெள்ளிக்கிழமையாக தொடங்கும் போது துளசி மாடத்துக்கு முதல் அபிஷேகம். ஏன்னா அந்த நான்காம் பாவம் வந்து பெருமாளுடைய மார்பகம். நம்ம காலபுருஷனின் தத்துவப்படி பெருமாள் வந்து இப்போ சயன குளத்தில் படுத்திருக்கிறாரு. அந்த சயன குளத்தில் நான்காம் பாவத்தில் மார்பகத்தில் நம்மளுடைய யாரு, நம்ம லட்சுமி தேவி குடியிருக்கா. அப்போ லட்சுமி தேவி குடியிருக்கும் இந்த இடத்துல தான் நம்ம இவ்வளோ விசேஷமான கொண்டாட்டங்கள், கோலாகலங்கள், அம்பாளை வழிபடுத்துறது எல்லாமே நடக்குது. அப்போ இந்த சனி, அந்த சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ரிலீஃப். கைக்கு மீறிய பணம் செலவாகுது. அவங்க எல்லாமே இந்த ஆடி வெள்ளிக்கிழமையை கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா இந்த செலவுகளினுடைய அளவெல்லாம் குறையும். அதனால முதல் இந்த தடவை இந்த மாசத்தில் ஆடி வெள்ளி வந்து 5 வெள்ளிக்கிழமை வருது. 5 வெள்ளிக்கிழமை வந்து பொருளாதார நிலை உயர்வுக்கு மிக சிறப்பான இது. 5 வெள்ளிக்கிழமை ஒரு மாசத்துல 5 செவ்வாய்க்கிழமை வரலாம், 5 சனிக்கிழமை வரலாம், 5 ஞாயிற்றுக்கிழமை வரலாம், 5 புதன்கிழமையும் வரலாம், 5 திங்கட்கிழமை வரலாம். 5 வெள்ளிக்கிழமை அதுவும் ஆடி மாசத்தில் வருவது மிக சிறந்த விசேஷமானது. இந்த 5 வெள்ளிக்கிழமையும் விடாமல் நீங்க வந்து அம்மனை வழிபட்டீங்கன்னா இந்த வருடம் உங்களுடைய பொருளாதார நிலை வந்து ரொம்ப உயர்வாக மேன்மை அடையும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட ஐயம் வேண்டாம். அதனால இதுல வந்து முதல் வழிபாடு துளசி வழிபாடு அடுங்க. ஏன்னா 5 வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அம்சம், மகாலட்சுமி விஷ்ணு பெருமாளினுடைய மார்பகத்தில் குடியிருக்கிறா அந்த காலபுருஷனுடைய 4ஆம் பாவத்தில். அதனால் நம்ம வந்து அந்த முதல் இது மகாலட்சுமி நம்ம வீட்டுல எதுல குடியிருப்பா? துளசி மாடத்தில்.
துளசி.
அப்ப முதல் பூஜை வந்து துளசியிலிருந்து தொடங்கணும். துளசியில தொடங்கி முதல் வெள்ளிக்கிழமை முதல்ல எல்லா நிலவாசல் அதெல்லாம் பிடிக்காதீங்க. முதல்ல துளசியை நல்லா க்ளீன் பண்ணுங்க. நல்லா குங்குமம் வச்சு அவளுக்கு விளக்கேற்றி அவளுக்கு வளகாப்பு முதல்ல பூ பூத்திருந்த துளசியாக, சிறு துளசிக்கு வளகாப்பு தேவையில்லை. பூ பூத்த துளசிக்கு வளையல், கொஞ்சம் துணி அவளுக்கு தேவையான துணியை ஒன்று கட்டி வச்சிங்க. வச்சுட்டு விளக்கேற்றி அவளுக்கு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி ரசித்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் நிலைக்கிட்ட வர முடியும். முதல்ல துளசியை தொட்டுட்டு அப்புறம் நிலைக்கு வந்து நில பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் உள்ளுக்குள்ளே உங்களுடைய பூஜை அறையுடைய வழிபாடுகளை நீங்கள் எடுக்க முடியும். இந்த மாதிரி வழிபாடுகளில் வந்து முதல்ல துளசியில் தொடங்குங்க. விடிய காலையில் எழுந்திரிச்சு துளசி வழிபாடு, வெள்ளிக்கிழமையே துளசி வழிபாடு. மாவிலை இல்லாமல் இந்த இருக்காதீங்க. நிலவாசல மாவிலை இல்லாமல் இருக்காதீங்க. மாவிலையுடன் கொஞ்சம் மல்லிகைப்பூவும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா லட்சுமி இல்லையா, மகாலட்சுமி உட்கார போறா இல்லையா, அதனால மாவிலையோட ஒரு மல்லிகைப்பூவும் சேர்த்துட்டு நிலவாசலுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு அப்புறமா நீங்கள் வந்து நம்மளுடைய வீட்டுக்கு உள்ளுக்கு வந்துட்டு நெய்வேத்தியம் பண்ணி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் முதல் நெய்வேத்தியம் பால் வைத்து அந்த அதாவது நல்ல பாலும் ஜவ்வரிசி அதெல்லாம் போட்டு பாயாசம் போடுங்க. நல்ல முந்திரி அதெல்லாம் போட்டு பாயாசம் வைங்க முதல் வெள்ளிக்கிழமையில். கடைசி வழியில் சக்கரை பொங்கலில் முடிங்க. இந்த மாதிரி முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த பூஜை வீட்டில் பூஜை பண்ணிட்டு அதாவது ஒவ்வொரு வழியும் பெண்கள் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பாங்கன்னா இந்த பூஜைகள் முடிச்சுட்டு உடனே வீட்டில் கணவன் குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெலாம் அனுப்பி விட்டுட்டு அடுத்தால நீங்கள் என்ன பண்ணணும்னா 3 அம்மன், குறைஞ்சது 3 அம்மனையாச்சு பக்கத்தில் இருக்கிற அம்மனை வந்து தரிசிச்சுட்டு வந்துடணும். 3 அம்மனை தரிசிட்டு வந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு அப்புறம் அதுக்கப்புறம் தான் நீங்கள் உணவு உட்கொள்ளணும். அந்த வெள்ளிக்கிழமை வந்து அந்த 3 அம்மன் கோயிலையும் ஒவ்வொரு எலுமிச்சம்பழம் வச்சு வாங்கிட்டு வந்துருங்க. உங்கள்கிட்ட போய் நீங்கள் ஒவ்வொரு எலுமிச்சம்பழமும் வாங்கிட்டு அந்த 3 அம்மன் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு எலுமிச்சம்பழம் உங்கள் வீட்டிலேயே தங்கிய நிலையில் இருக்கட்டும், மீதி 2 எலுமிச்சம்பழத்தில் ஜூஸ் போட்டு எல்லாருக்கும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உணவு உட்கொள்ளணும். உணவை உட்கொண்டுட்டு அப்புறமா ஈவினிங் நேரம் உடனே கோயிலுக்கு போயிடாதீங்க. உடனே நீங்கள் ஈவினிங் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த 3 அம்மனை பார்த்துட்டு வந்த அம்மன் ஈவினிங்கே வந்து நிற்பா. அதை வந்து வரவேற்க உங்களுக்கு நீங்கள் அங்கே இருக்கணும். அதனால் 3 அம்மனை சுற்றி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அவளை வரவேற்கிறதுக்காக நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டு எப்போவுமே ஆடி மாதத்தில் மஞ்சள் குங்குமம், மஞ்சக்கயிறு, பூவு எப்போவுமே வீட்டில் தங்கிய நிலையில் வச்சுருங்க. வந்தவங்களுக்கு டக்குன்னு வச்சு கொடுக்கணும். அதே மாதிரி காணிக்கை, அதாவது 1 ரூபா காயின், 2 ரூபா காயின்லாம் வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்குடன் 1 ரூபா காயினை வச்சு இந்த மஞ்சள் ப்ளவுஸ் பீட்டு இதெல்லாம் வச்சு வளையல் கண்டிப்பாக கொடுக்கணும். இதெல்லாம் வச்சு கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் கொடுத்தது பல மடங்காக ஐஸ்வர்யமாக உங்களுக்கு மாறும். அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இல்லாட்டா ஆடி மாதம் ஃபுல்லாக எந்த பெண்கள் வந்தாலும் அம்பாளே வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு முதல்ல நீர் ஆகாரம் ஏதாச்சும் கொடுத்துட்டு அப்புறமா அவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. இந்த மாதிரி ஆடி வெள்ளியை வந்து சிறப்பாக எடுங்க. கலரை வந்து கவனமாக கலர் வந்து பயன்படுத்துங்க. சிகப்பை மேக்சிமம் பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிறது தான்
அப்ப வந்து மஞ்சள் புடவை பச்சை புடவை கட்டிட்டு நம்ம வந்து கோயிலுக்கு போகலாம். குறிப்பா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 3 அம்மனை வந்து தரிசனம் பண்றது ரொம்பவே விசேஷம், ரொம்ப விசேஷம்.
ரொம்ப விசேஷம்.
இப்ப நிறைய பேர் ஆஃபீஸ் போறாங்க இல்லம்மா, அவங்கெல்லாம் வந்து காலையில கோயிலுக்கு போக முடியாது. அவங்க சாயந்தரம் ஆஃபீஸ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
வரும்போது கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் விளக்கு ஏற்றிருங்க. விளக்கு ஏற்றிட்டு இப்போ கோயிலுக்கு போயிடாதீங்க.
கோயிலுக்கு விளக்கேத்திட்டு கோயிலுக்கு போக கூடாது.
ஆமாம், கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு விளக்கேற்றினீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
கோயிலுக்கு போயிட்டு எப்படியோ ஆனா வந்து ஏதாவது ஒரு பிரசாதம் மாதிரி இனிப்பு பிரசாதம் செய்து வைக்கணும்.
ஆமாம்,
அழகா சொன்னீங்க. ஒரு பால் பாயசத்துல ஆரம்பிச்சு 5வது வெள்ளிக்கிழமை வந்து ஒரு சக்கரை பொங்கல்ல முடிக்கணும்.
வச்சு வந்து சக்கரை பொங்கலில் முடிக்கிறதுக்கு.
இன்னும் கூடுதலா என்னன்னா, எல்லாரும் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க சின்னதா வந்து ஒரு பிளவுஸ் பிட்டோ இல்லைன்னா வந்து கட்டாயமா கண்ணாடி வளையல் வச்சு கொடுக்கணும்.
ஆமாம், ஒரு கண்ணாடி வளையல் இருக்கணும்.
வெத்தலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம் இதோட சேர்த்து வந்து ஒரு இதை வந்து நம்ம ஒரு பிளவுஸ் பிட் வச்சு கொடுக்கலாம்.
பாக்கு பழு. ஆமாம்,
அதுல வந்து ஒரு 1 ரூபாயோ 5 ரூபாயோ காயினவோ நம்ம வச்சு கொடுக்கும்போது நம்ம வீட்டுல நிரந்தரமா மகாலட்சுமி தங்குவா அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க.
லட்சுமி தங்கிடுவா.
கட்டாயமா இதை நம்ம பெண்கள் எல்லாருமே வந்து பின்பற்றுவாங்க நான் நம்புறேன். யாருக்கு தான் பிடிக்காது மகாலட்சுமி வீட்டுல வந்து தங்குவான்னா? அதை கட்டாயமா நம்ம நேயர்களும் செய்வாங்க நான் நம்புறேன். அற்புதமான தகவல்களை நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிமா.
நன்றி.